இலங்கை அரசியலில் ஒரு புதிய அத்தியாயம் எழுதப்பட்டுள்ளது. அனுரா குமார திசாநாயக்கா இலங்கை நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பொறுப்பேற்க உள்ளார். யார் இந்த அனுரா குமார திசாநாயக்கர்? இணையதளம் மூலம் பரபரப்பாக கடந்த ரெண்டு மூணு நாட்களாக பேசப்பட்டு வரும் ஒரு விஷயம். இணையதளங்களிலும் அதிகம் தேடப்பட்ட பெயராகவே அனுரா குமாரா திசாநாயக்கர் இருந்து வருகிறார் என்பது ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா இலங்கையில் ஒரு சில மோதல், ஒரு வித அழுத்தம் நடந்துக்கிட்டே இருந்தது. ஜனாதிபதி மாளிகையை முற்றுகையிட்டு மக்கள் போராட்டம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை அங்கே நிலவியது. அதை தொடர்ந்து புதிய ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கே பதவியேற்றார். தற்போது தேர்தல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கிற ரணில் விக்ரமசிங்கே மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். முதல் இடத்தில் அனுரா குமாரா திசாநாயக்கர் வந்து உள்ளார். இதுதான் ஒரு முக்கிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இவர் யார் என்று பார்த்தீங்கன்னா, இவர் கடந்த தேர்தல்களிலும் பல கட்சிகளிலும் இருந்தவர் தான். எம்பியாகவும் மாறியுள்ளார். ரெண்டாயிரம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஜனதா விமுக்தி பெரமுனா கட்சியில் வந்து அவர் இருந்தார், எம்பியாவும் ஆனார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஜே ஜேவிபி இணைஞ்சு இணைந்து ஆட்சி அமைச்ச அந்த கட்சியிலையும் நீர்வளத்துறை மந்திரியாக அவர் பொறுப்பேற்றிருந்தார். இந்த சூழ்நிலையில் தான் மக்களின் உளம் அறிந்து ஒரு போராட்ட களம் இலங்கையில் உருவான போது மாணவர்கள் தன்னிச்சையாக போராடிய டயத்தில் அந்த மாணவர்களுக்கு ஆதரவாக இருந்து சப்போர்ட் பண்ணியவர் தான் இந்த தலைவராக விளங்கக்கூடிய அனுரா குமார திசநாயக்கர். அவருடைய நடவடிக்கைகள் மாணவ மாணவர்களை வெகுவாக கவர்ந்ததால் அவருக்கு ஆதரவு நிலை என்ற நிலைப்பாட்டை எடுத்தனர். இந்த ஒரு ஆதரவு நிலைதான், இந்த தன்னம்பிக்கை தான் அவருக்கு வந்து புதிய கட்சியை தொடங்குவதற்கு, அதாவது புதிய ஒரு அமைப்பை தொடங்கி தேர்தலில் நிற்பதற்கான ஒரு வாய்ப்பாக கருதப்பட்டனே சொல்லலாம். அந்த அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு அடித்தளமான ஒரு இதை வந்து அவர் வந்து உருவாக்கினார்னு சொல்லலாம். அந்த சக்தி எந்த எழுச்சி மிகுந்த சக்தியாக மாறி இந்த அளவுக்கு ஒரு எழுச்சியை கொண்டு வரும் என்பது மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவங்களால மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய முடியல, படுதோல்வி தான் அடைஞ்சாங்க. மூணு சதவீத வாக்குகளை தான் வந்து அவர் வந்து பெற்றிருந்தார். அனுரா குமார திசாநாயக்கருடைய கட்சி வந்து மூணு சதவீத வாக்குகள்லாம் பெற்றிருந்தது. மூன்று எம்பிக்கள் தான் வந்து நாடாளுமன்றத்தில் இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் அதாவது மூணு சதவீதம் வாங்கிய கட்சி தற்போது முப்பத்தேழு நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று தனித்துவ அடிப்படையில் வந்து விருப்பமான கட்சி என்ற அடிப்படையில் ஐம்பது சதவீத வாக்குகளை பெற்று தற்போது வந்து ஜனாதிபதியாக மாறக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தியது என்றால் எந்த அளவுக்கு அங்கு அரசியல் மாற்றம் நடைபெற்றுள்ளது என்பதை வந்து மறுப்பதற்கில்லை. இவரை பற்றிய பலவிதமான விஷயங்கள் வந்து தற்போது இணையத்தில் வந்து பார்க்கப்படுகிறது. ஒன்று, இந்தியாவுக்கு எதிரானவர் என்றும், சீனாவுக்கு ஆதரவு நிலை எடுப்பார் என்றும், கம்யூனிஸ்ட் கொள்கை கொண்டவர் என்றும் இவரை பற்றிய கருத்துக்கள் பலவிதமாக வருகிறது. அவர் கம்யூனிஸ்ட் கொள்கையை கொண்டவர் தான், அரசியலில் ஈர்க்கப்பட்டவர் கம்யூனிஸ்ட் கொள்கை கொண்டவராக தான் விளங்கினார். அதே நேரத்தில் சீனா இந்தியா இரண்டுக்குமே ஒரு நட்புறவை பேணக்கூடிய ஒரு தலைவராக தான் இருப்பார் என்று பல்வேறு தரப்பினரும் வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜனாதிபதி நிலையில வந்து ஒரு நாட்டின் ஜனாதிபதி நிலையில் இருக்கும்போது மக்களை காப்பாற்ற வேண்டிய, மக்களுக்கு தேவையான பொருட்களை செய்ய வேண்டிய பொறுப்பில் வந்து ஒரு இருப்பதனால இரு நாட்டு அண்டை நாட்டு உறவுகளை பேணக்கூடிய விஷயத்தில் வந்து அவர் வலிமையாக தான் இருப்பார் என்று சொல்லப்படுது. அந்த வகையில் இந்தியாவாக இருந்தாலும் சரி, இல்லை சீனாவாக இருந்தாலும் சரி, இரு நிலையும் சமமான பார்த்து இரு நாட்டுடைய நட்புடைய பேணக்கூடிய ஒரு தலைவராக தான் இவர் இருப்பார் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. சமீபத்தில் கூட தேர்தலுக்கு முன்பாக வந்து இந்தியா வந்திருந்தார். அப்போது கூட ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருந்தார், இந்தியாவுக்கு பாதகமான எந்த செயலையும் இலங்கை அரசு அனுமதிக்காதுன்னு ஒரு உறுதிமொழியும் வந்து மத்திய அரசு வந்து கொடுத்திருக்காரு. தமிழக மீனவர்கள் பிரச்சனையிலையும் அவர் சுமூகமான நிலையை எடுப்பார் என்று தான் எல்லாரும் தன் நம்புறாங்க. அதே சமயத்தில் இலங்கை வாழும் ஈழத்தமிழர்கள் விஷயத்திலையும் வந்து இவர் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட திசாநாயக்கர் வந்து ஒரு தெளிவான முடிவையும் அதிகார பகிர்வையும் கொடுப்பார் என்றும் பல்வேறு விஷயமா சொல்லப்பட்டிருக்கிறது. இனிவரும் காலங்களில் தான் அவருடைய ஆட்சி பகிர்வு மக்கள் நம்பிக்கையை வந்து பெற்று தெரிய வரும். இதை பற்றி நீங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம இது போன்ற அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.